தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தமிழ் மொழியில் குர்ஆனின் சிறப்பு என்ற தலைப்பில் சிறு உரையை நிகழ்த்துவதற்காக மாணவர் ஷக்கீலை நான் அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العلي العظيم. வான்மறையும் வல்ல நபியும் வரமாய் அளித்த வல்லோன் அல்லாவுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா மன்னர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் வார்த்தையெல்லாம் வாழ்க்கையாக்கி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், பெரியோர்கள், உலமாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமைந்திருக்கும் நம்மின் மீதும் அல்லாவின் அருள் சற்றேனும் குறைவின்றி சிந்திடும் தேனாக நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய, குர்ஆனுடன் எப்போதும் தொடர்பில் இருக்கக்கூடிய மதரசாவில் பயிலும் பாக்கியத்தை தந்துள்ளான். ஒரு குர்ஆன் எவ்வளவு மிக கண்ணியமானது. ஒரு குர்ஆனுடன் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அதே கண்ணியத்தை அல்லாஹ் தருகிறான். உதாரணமாக பெரும் பெரும் உலமா பெருந்தகைகள் ஒரு ஹாஃபில் உட்கார்ந்திருந்தால் என்றால் கால் நீட்டி உட்கார மாட்டார்களாம். ஒரு குர்ஆன் இருந்தால் நாம் எப்படி கால் நீட்டி உட்கார மாட்டோமோ, ஒரு குர்ஆனை ஒது இல்லாமல் தொடமாட்டோமோ, அதே போன்று அவர்களும் ஒது இல்லாமல் ஒரு ஹாஃபிலை முசாஃபா கூட செய்ய மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் மதரசாவில் படிக்கும் மாணவன், மதரசாவில் மனனம் செய்யும் மாணவன், குர்ஆனை மனனம் செய்து முடித்த மாணவன் ஒரு கபரை தாண்டி போனால் அந்த கபருடைய வேதனை நிப்பாட்டப்படுவான். அதே குர்ஆனை மனனம் செய்து குர்ஆன் கருத்துக்களை சுமந்திருக்கும் ஒரு ஆலிம் ஹாஃபிதுடைய கபருடைய மண் கேட்குமாம், யா அல்லாஹ், நான் எப்படி இவர்களை சாப்பிடுவது என்று கேட்குமாம். அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவான். அதற்கு அந்த மண் சொல்லுவான், உன்னோட கலாமையும் அந்த கலாமின் கருத்துக்களையும் அவர் உள்ளத்தில் இருக்கிறது, நான் எப்படி அவரை சாப்பிடுவேன் என்று கேட்குமாம். ஒரு ஆலிம் ஹாஃபிலுடைய கபருடைய மண் சாப்பிடுவது கூட அல்லாஹ் ஹராமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு ஆலிம் ஹாஃபிலை கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆன் இதயத்தில் சுமக்கும் பாக்கியம் யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. அல்லாஹ் யாருக்கு நசீப் அளிக்கிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். குர்ஆனை சுமக்கும் பாக்கியம் யாருக்கும் எவ்வளவு கிடைக்காது. அல்லாஹ் யாருக்கு நசீப் அளிக்கிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதயத்தை சுமக்கும் பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது. அல்லாஹ் யார் நசீபாக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் கிடைக்கும். நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரியவனாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.